உள்ளங்கள் அனைவருக்கும் எங்களது SS Tamil டிவியின் இனிய வணக்கங்கள். இப்போ நாங்கள் ஈரோட்டிலிருந்து சென்னிமலை போகலான்ட்டு டூ வீலரில் தான் வந்தோங்க. சென்னிமலை ரோடு வெள்ளோட்டுக்கு பக்கத்தில் ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடி ஒரு சுண்டக்காய் செடி பார்த்தோம் ரோட்டில்.
சுண்டைக்காய் இருக்குதா?
ஒரு சுண்டைக்காய் பாரு. சரி, சுண்டைக்காய் வந்து பறிச்சுக்கிட்டு போகலாம், இது வந்து உடலுக்கு மிகவும் நல்லதுன்ட்டு சுண்டைக்காய் பொரியுமான்னு சொல்லி சுண்டைக்காய் பொறிச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த சுண்டைக்காய் வத்தல் வந்து உடம்புக்கு மிக மிக நல்லதுங்க. இதை வந்து நாம் சுண்டைக்காய் சமைச்சு சாப்பிட்டோம்னா இந்த piles தொந்தரவுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அந்த மாதிரி இன்னும் ஏராளமான நன்மைகள் இருக்குதுன்னு சித்த வைத்தியர்கள் டாக்டர்ஸ்லாம் சொல்கிறாங்க. இது பின்னாடி வருங்க கரும்பு தோட்டம், கரும்பு காடு இருக்குது. சுண்டைக்காய் நிறைய இருக்குது, ஆனால் இன்னும் பிஞ்சாக இருக்குது.
இருக்குது, ஒன்றா இருக்குது பெரிய காயா.
பெரிய காய் இருக்குதா?
பெரிய காய் இருக்குது. ஒரு நாளைக்கு சட்னியாக இருந்தால்
இருக்கிற காய் பறி போய் மிளகாட்டி இந்த தட்டி விதையெல்லாம் எடுத்துகிட்டு தண்ணியில் அலசி நல்லா மிளகாட்டி சூப்பராக வச்சு சமைச்சு சாப்பிடலாம். இன்றைக்கி கீழே இருக்கிறதெல்லாம் பார்த்து பறி. காற்று காலமாகி இப்போ காற்று வேறு நல்லா அடிக்குது.
காற்று வேறு பயங்கரமாக அடிக்குது.
ஆடி காற்றுக்கு அம்மி நகரம்பாங்க, அதுபோல் காற்று தென்மேற்கு பருவக்காற்று நல்லா வீசுதுங்க.
காய் சுண்டைக்காய்
இதில் பெரிய காயாக இருக்குதா? சூப்பர்.
மலச்சிக்கலுக்கு நெய்யில் வறுத்து சாப்பிட்டா நல்லதாம்மா.
இது வந்து piles தொந்தரவுக்கு நல்லது. அது இல்லாமல் ரத்தம் ஊறுவதற்கு, ரத்த உற்பத்திக்கு அதிக அற்புதமான ஒரு காய்ங்க இது. முருங்கை சூப்பு, முருங்கை சூப்புக்கு அடுத்தது அதை விட இந்த சுண்டைக்காய் சமைச்சு டெய்லி சாப்பிட்டோம்னா ரத்தம் 5 பாயிண்ட் 6 பாயிண்ட் இருக்கிறவங்களுக்கு கூட நார்மலாக வந்துடும்.
ஆமாம்மா, நல்லா மலச்சிக்கல் நல்லா நெய்யில் வறுத்து சாப்பிட்டா நல்லதா, மலச்சிக்கல் நல்லா இருக்குதாம்மா.
ஆமாம், நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பக்கத்தில் பாருங்க கரும்பு தோட்டம். அதில் பின்னாடி பாருங்கள் தென்னந்தோப்பு. கிளைமேட் சூப்பராக இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது. பக்கத்துலேயே ஒரு பனை மரம், பனை மரத்தில் நுங்கு காய்ச்சிருக்குது பாருங்கள். நுங்கு, பனை மரத்தில் நுங்கு காய்ச்சிருக்குது. சாப்பிட்லான்னு ஆசை தான், பறித்து கொடுக்குறதுக்கு ஆள் இல்லை. பனை நுங்கு ரொம்ப உடலுக்கு குளிர்ச்சியானது, இயற்கையான உணவு.
சுண்டைக்காய் பொரிச்சாச்சு,
சுண்டைக்காய் பறிச்சிட்டியா?
சுண்டக்காய் பொரிச்சாச்சு. இது எவ்வளோ காய்
ஆ, ஒரு வேளைக்கு மிளகாட்டி சாப்பிட்றலாம்.
நல்லா இருக்கு. மிளகாட்டி வச்சா நல்லா நல்லது.
ரத்த உற்பத்திக்கு, piles தொந்தரவுக்கு, இந்த கால் வலிக்கு, முழங்கால் வலிக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இது பாருங்கள் துத்தி செடி.
இது எல்லாமே பக்கம் பக்கமாகவே இருக்குதுங்க. இந்த ரோடில் பூரா மூலிகை செடியாக இருக்குது பாருங்கள். இது துத்தி செடி. இது வந்து ஆரம்ப நிலை பைல்ஸுக்கு இதை பறித்து ஒரு 5 இலையோ 7 இலையோ வச்சு சின்ன வெங்காயம் ஒரு 3 வச்சு அரைச்சி நல்லா நாட்டு மோரில், நாட்டு மாட்டு மோரில் கலக்கி சாப்பிட்டோம்னா அந்த piles தொந்தரவு குறையும். இதை பாருங்க, இது துத்தி செடி. இலை பாருங்கள், மலச்சிக்கலுக்கு நல்லதுங்க. அப்படியே கடித்து மென்று கூட சாப்பிடலாம். இந்தா
இது பைல்ஸுக்கெல்லாம் நல்லது.
வாயில் கடித்து மென்று சாப்பிடலாம். மலச்சிக்கல் குணமாகுங்க. நல்லா உடலுக்கு குளிர்ச்சி கொடுக்கக்கூடிய துத்தி செடி. இது பாருங்கள், இதுதான் இலந்த மரம். செடியாக இருக்குது, இன்னும் சின்ன செடியாக இருக்குது இலந்தை. இது பெருசாகி பழுத்துதுன்னா அந்த காய் பழமாச்சுன்னா சூப்பராக இருக்கும், உடம்புக்கு நல்லது. ரோடு ஃபுல்லாக மூலிகையாகவே இருக்குது பாருங்கள்.
இங்க பாருங்க, இருக்கிற நேரம் ஆயிடுச்சு, 6 மணிக்கு பக்கம் ஆயிடுச்சு. நல்லா வீடியோ பாருங்க, மறக்காத. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.